இந்தியாவினுடைய இரண்டு மிக முக்கியமான தலைவர்களுடைய அறிக்கை நேற்றைய தினம் வெளிவந்திருக்கிறது. அந்த அறிக்கையின்படி 2 வருடத்திற்குள், ஏறத்தாழ ஒரு வருடம் ஆகுது மோடி ஆட்சி ஆரம்பித்து, 2 வருடத்திற்குள் மோடி ஆட்சிக்கு முடிவு வருகிறது. இந்தியா வெகு விரைவில் பொது தேர்தலை சந்திக்கவிருக்கிறது.
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். இந்தியாவினுடைய மிக மூத்த அரசியல்வாதிகளில் ஒருவர் லாலு பிரசாத் யாதவ். உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த லாலு பிரசாத் யாதவ் அவருடைய மனைவி ராப்ரி தேவி அவருடைய பிறந்த நாள் நிகழ்வின் போது ஒரு செய்தியை சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, நிதிஷ்குமாருக்காக இந்தியா கூட்டணியுடைய கதவுகள் திறந்து கிடக்கின்றன, எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் இந்தியா கூட்டணியில் வந்து இணைந்து கொள்ளலாம் இப்படின்னு லாலு பிரசாத் யாதவ் சொல்லியிருக்கார். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், வெகு விரைவில் பீகாரில் சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கிறது. கடந்த 20 வருஷமாக நிதிஷ்குமார் அப்படிங்கிறவர் தான் பீகாருடைய முதல்வராக இருக்கிறார். லாலு பிரசாத் யாதவ் கட்சியோட கூட்டணியில் இருக்கும்போது நிதிஷ்குமார் தான் இருக்கிறார். இப்போ பாஜக சட்டமன்ற தொகுதியின் படி பார்த்தா அதிகமான இடங்களில் வெற்றி பெற்ற பிறகும் கூட நிதிஷ்குமார் தான் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார். ஆனால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நிதிஷ்குமாரோடு பாஜகவும் கூட்டணி சேர்ந்து அந்த மாநிலத்தில் வெற்றி பெற்றால் நிதிஷ்குமாருக்கு மீண்டும் முதல்வர் பொறுப்பு கிடைக்குமா என்றால் கிடைக்காது. ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்கிறேன். உங்களுக்கு மகாராஷ்டிராவில் சமீபத்தில் நடந்த நிகழ்வுகளெல்லாம் தெரியும். எத்தனை நாட்களானது முதல்வராக யாரை நியமிப்பது என்பதற்கு பல வாரங்களை எடுத்துக்கொண்டார் மோடியும் அமித்ஷாவும். காரணம், அங்கே ஷிண்டே என்று சொல்லக்கூடிய நபர் தனக்குத்தான் முதல்வர் போஸ்ட் வேணும் அப்படிங்கிறத அவர் தீர்க்கமாக சொல்லி கொண்டிருந்தார். ஆனால் இறுதியில் எப்படியெல்லாமோ அவங்கள சமாளித்து இப்போது பட்னாவிஸை முதல்வராக கொண்டு வந்திருக்கிறார்கள். அது நிதிஷ்குமாருக்கும் பீகாரில் நடந்துரும் அப்படிங்கிறது நிதிஷ்குமாருக்கு தெரியும். இப்போ இதையெல்லாம் புரிந்து கொண்ட லாலு பிரசாத் யாதவ் இன்றைக்கு என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, நீங்கள் எப்போ வேணாலும் இந்த கூட்டணிக்கு வரலாம், உங்களுக்காக கதவுகள் திறந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்பு லாலு பிரசாத் யாதவுடைய மகன் தேஜஸ்வி இனிமேலாம் நிதிஷ்குமாருக்கு வாய்ப்பு இல்லை, இந்தியா கூட்டணியுடைய கதவுகள் அடைக்கப்பட்டு விட்டதுன்னெல்லாம் சொல்லார். ஆனால் இந்த நேரத்தில் அவர் சொல்லியிருக்கார் அப்படின்னா, இந்திய அரசியலில் வரப்போகக்கூடிய நாட்களில் ஒரு பெரும் திருப்பம் நடக்கவிருக்கிறது. இப்போ நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் இல்லை அப்படின்னா மோடியால் ஆட்சியில் இருக்க முடியாது. தோற்ற கட்சி இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது. தோற்ற கட்சின்னா பெரும்பான்மை இல்லாத கட்சி, அதாவது ஒரு ஆட்சி அதிகாரத்திற்கு வரவேண்டிய அளவிற்கு இடங்கள் இல்லாத ஒரு கட்சி இன்றைக்கு இந்தியாவில் ஆட்சி பொறுப்பில் இருக்குது. அது மோடியினுடைய கட்சி இல்லையா? அப்போ லாலு பிரசாத் மன்னிக்கவும், நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் வெளியே வந்துட்டாங்கன்னா கட்சி போயிடும்.
ஆட்சி போயிடும், மோடிக்கு ஆட்சி போயிடும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்கள் கவனமாக பார்த்தீங்க அப்படின்னா, சஞ்சய் ராவத் நேற்றைய தினம் ஒரு மிக முக்கியமான செய்தியாளர் சந்திப்பை நிகழ்த்தி இருக்கிறார். அவர் சொல்கிறார், அவர் ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை அவர் முன்வைக்கிறார். எனக்கு தெரிந்து 2 வருடத்தில் மோடியினுடைய ஆட்சி அகற்றப்பட்டுவிடும். அகற்றப்படும் மீன்ஸ் ஆட்சி கவிழ்ந்துரும், பொது தேர்தல் வந்துடும். அப்போ 2 பேரும் சொல்லியிருக்கிறது அது சாதாரணமாக நம்ம கடந்து போக முடியாது. இது மோடிக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது, ஆர்எஸ்எஸ்க்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. ஏன்னா 2025 RSS 100வது வருடத்தை கொண்டாடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் பாஜக ஆட்சி பொறுப்பில் இல்லை அப்படின்னா அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற விஷயத்தை எவ்வளவு விரைவாக இங்கே கொண்டு வர முடியுமோ அதற்கான திட்டங்களை மோடி செய்து கொண்டிருக்கிறார் என்பது தெரியும் தானே. கடந்த பாராளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் ஒரே நாடு ஒரே தேர்தல் தாக்கல் செய்யப்பட்டுவிட்டது. இனி என்ன பண்ணுவாங்க? நம்ம ஏற்கனவே ஒரு எச்சரிக்கையான ஒரு பதிவில் ஒன்று சொல்லியிருந்தோம். என்ன? அதாவது இவர்கள் குறுக்கு வழியில் அந்த பில்லை பாஸ் பண்ணுறதுக்கான திட்டம் இருக்குது. அதாவது இவர்களுடைய எம்பிக்கள் பெரும்பான்மையானவர்கள் வரக்கூடிய அதே நாளில் எதிர்க்கட்சியை சார்ந்த எம்பிக்கள் குறைவாக இருக்கக்கூடிய நாளில் வாக்கெடுப்பு நடத்தி இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை கொண்டு வருவதற்கு இவர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி எதற்காக கொண்டு வருவது துடித்துக் கொண்டிருக்கிறார்கள்னா, அவர்களுக்கு தெரிந்து விட்டது இது ரொம்ப நாள் நீடிக்காது அப்படின்னு. ஏன்னா மோடி கொண்டு வரக்கூடிய பல்வேறு திட்டங்களை நிதிஷ்குமார் எதிர்க்கிறார், சந்திரபாபு நாயுடு எதிர்க்கிறார். அப்போ கடந்த 2019 பாராளுமன்றத்திற்குள்ள இவங்க விருப்பப்பட்டதையெல்லாம் கொண்டு வந்தாங்க. காஷ்மீரை துண்டாடினது சரி, CAA இப்படி எல்லாத்தையும் அவங்க விருப்பத்துக்கு கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இனி அது முடியுமா அப்படின்னா முடியாது. அது ஒரு பெரிய பிரச்சனை. ஒன்றும் இல்லை, டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் குறித்து பேசிய பேச்சு வந்து இன்றைக்கு சந்திரபாபு நாயுடு மத்தியிலையும் நிதிஷ்குமார் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பிரச்சனையாக உருவாகியிருக்கு. அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த 2 கட்சியை சார்ந்த தொண்டர்களே ஒரு மிகப்பெரிய கொதிநிலையில் இருக்கிறார்கள். அப்போ அந்த அளவுக்கு சிக்கலான சூழல் இருக்குது. அப்படின்னா நிதிஷ்குமாருக்கு லாலு பிரசாத் யாதவ் அழைப்பு விடுத்திருக்கிறார். நிதிஷ்குமார் வந்து அதை எதிர்க்கவும் இல்லை, வரவேற்கவும் இல்லை. அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நான் எப்போ வேணாலும் வரலாம், நீ தயாராக இருந்துக்கோ அப்படிங்கிறதான். நிதிஷ்குமாருக்கு என்ன, நிதிஷ்குமாருடைய அரசியல் என்ன? அவருக்கு எப்போதுமே ஒரு பதவி வேண்டும், அதிகாரம் வேண்டும். அதுக்காக அவர் என்ன வேணாலும் செய்யக்கூடிய நபராகத்தான் அவர் கடந்த காலங்களில் அவருடைய அரசியல் வாழ்க்கை நமக்கு சொல்லி கொண்டிருக்கிறது. இப்போ இந்த நேரத்தில் சஞ்சய் ராவத் சொல்கிற மாதிரி 2 வருடத்திற்குள்ளாலேயே மோடியினுடைய ஆட்சி என்பது இந்தியாவில் அகற்றப்பட்டுவிடும் என்பதுதான் தற்போது மிக முக்கியமான பேசுபொருளாக இருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.